உங்களுக்கு வெறுமனே 35 நாட்களுக்குள்ள சிங்களத்துல இருக்க 4 திறன்களை கற்றுக்கொள்ளணுமா? Welcome to IEBT Campus. I am your Sinhala lecturer, A.M. Mohsin Tamil. Right. என்ன இந்த 4 திறன்கள் அல்லது 4 ஸ்கில்ஸ்? ரைட். அதுல முதலாவது இந்த ரீடிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம், வாசிப்பு திறன். எங்களுக்கு ஒரு பந்திய சரளமாக தடையின்றி வாசிக்கக்கூடிய திறன். ரெண்டாவது எழுதக்கூடிய திறன், எழுத்து திறன் அப்படின்னு சொல்லுவோம், Writing ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை சிங்களத்தில் எழுதக்கூடிய திறன், அல்லது எங்களோட பேரை அல்லது வேற ஏதாவது விஷயத்தை சிங்களத்தை சொல்லும் போது எழுதக்கூடிய திறன். மூணாவது விஷயம் ஸ்பீக்கிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம், பேச்சு திறன். அடுத்த லிசனிங் ஸ்கில், செவிமடுத்தல் திறன். அப்ப இதுல இந்த ரீடிங், Writing இது ரெண்டையும் ஒரு கட்டத்துக்குள்ள எங்களால் எடுக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்பீக்கிங், அதே மாதிரி லிசனிங், ஓகே, பேச்சு திறன், செவிமடுத்திறன், அதை இன்னொரு பகுதியை எடுக்கும். அப்ப நாங்க முதல்ல எந்த ஸ்கில்ல ஃபர்ஸ்ட் வளர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ரீடிங் ஸ்கில்லையும் Writing ஸ்கில்லையும் கட்டாயம் வளர்த்து கொள்ளணும். இப்ப நிறைய பேர் சொல்ற விஷயம் வந்து, நாங்க அந்த இங்கிலீஷ்ல எழுதி அதை நாங்க விளங்கெடுத்து நாங்க பேச்சு திறன் டெவலப் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சு திறன் நாங்க அது ஊடாக வந்து முன்னேற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு வெளியூருக்கு போறீங்க. வெளியூர்ல நீங்க காணக்கூடிய எல்லா விடயங்களும் கூடுதலா சிங்களத்துல காணக்கூடியதாக இருக்கு. அப்ப அந்த டைம்ல எங்கள்கிட்ட எத்தனை, எங்களுக்கு இப்ப எங்களுக்கு ஸ்பீக்கிங் ஸ்கில் மட்டும் தான் இருக்கு. என்ன, எங்களுக்கு பேச்சு திறன் மட்டும்தான் இருக்கு. அப்ப எங்கள்கிட்ட ரெண்டு ஸ்கில் இல்லாம இருக்குமே, என்ன, ரீடிங் ஸ்கில், Writing ஸ்கில். அப்ப அந்த போர்டுல இருக்கிறத எங்களுக்கு விளங்கி எடுக்கிறதுக்கு எந்த ஸ்கில் தேவைப்படுது, எந்த திறன்? Reading skill. அப்ப அந்த கட்டத்துல தான் நாங்க யோசிப்போம், நாங்க அதையும் படிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி. அப்ப ஒரு மொழியை கற்றுக்கொள்ள ஒரு நபர் எடுத்தோம் சொன்னா கட்டாயம் இந்த 4 ஸ்கில் கட்டாயமானது. சரி, அதை நாங்க யாருமே அவாய்ட் பண்ணல, தடுக்க முடியாது, கட்டாயம் அவசியமான 4 ஸ்கில். அப்ப நாங்க படிப்படியாக தான் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு வரணும். அதுல முதலாவது ரீடிங்கையும் Writing கையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கொள்ளணும். அடுத்த விஷயம் வந்து இந்த ஸ்பீக்கிங்கும் லிசனிங்கும். ஓகே, அப்ப வாசிப்பு திறன், அதே மாதிரி எழுதக்கூடிய திறன், இது ரெண்டையும் நல்லா கற்றுக்கொண்டுட்டு அடுத்ததாக நாங்க என்ன செய்யணும், இந்த பேச்சு திறன், செவிமெடுத்த திறனுக்கு போகணும். இப்ப நாங்க ஒரு விஷயம் செவிமெடுத்து அதை விளங்கி எடுத்தா தான் எங்களுக்கு பதில் சொல்றேன். அப்ப நிறைய பேர் பாக்குற ஒரு சந்திக்கிற ஒரு பிரச்சனை தான், அவங்களுக்கு இவர் கேட்கிற கேள்வி என்னன்னு சொல்லி விளங்கும், அதுக்கு எப்படி ரிப்ளை பண்றது தெரியாது. சிலாக்களுக்கு பதில் சொல்ல தெரியும், ஆனா கேள்விய சரியாக விளங்கிக் கொள்ள இயலாத தன்மை. சரியா? இதுக்கு ஒரு சொல்யூஷனாக நாங்க IEBT Campus உங்களுக்கு 8 பாக்ஸஸ் மெத்தடை கொண்டு வந்திருக்கோம். ரைட், இது என்ன 8 பாக்ஸஸ் மெத்தட் அப்படின்னு கேட்டா, ஒரு சராசரியாக ஒரு நபருக்கு பேசுறதுக்கு ஒரு எல்லை ஒன்று இருக்கு. அப்படின்னு சொன்னா ஒரு வசனமோ அல்லது ஒரு கேள்வியோ உருவாக்குறதுக்கு ஒரு எல்லை ஒன்று இருக்கு. அந்த அந்த எல்லைக்குள்ள அந்த வட்டத்தை தாண்டி எதுவுமே போகும். ஸோ நாங்க இதுல வந்து 8 பாக்ஸஸ் மெத்தடை யூஸ் பண்ணி தான் உங்களோட பேச்சு திறன், பேச்சு ஆற்றலை கொண்டு வர போறோம். அதே மாதிரி ஒரு ஆள் பேசுறதை சரியாக விளங்கி கொண்டு அதுக்கு பதில் சொல்லக்கூடிய திறனை நாங்க வந்து என்ன செய்ய போறோம், இந்த பாக்ஸஸ் மெத்தட்ல கொண்டு வர போறோம். ரைட். அதே மாதிரி இன்னொரு விசேட விடயம் ஒண்ணு உங்களுக்கு சொல்லணும் கட்டாயம். நீங்க வந்து சிங்களத்தை மட்டுமே கற்றுக்கொள்ள போறது இல்ல, நீங்க லேர்ன் ஏர்ன் கன்செப்ட் சேர்த்து தான் கற்றுக்கொள்ள போறீங்க. அது என்ன learn earn concept? Right. Learn earn அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு ஆசிரியராக, இரண்டாம் மொழி சிங்களம் கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தேவையான திறன்களையும் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு கற்கை நெறியாக தான் உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயமும் இருக்கு. அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கோர்ஸ் முடிஞ்ச பிறகு வந்து இந்த சிங்கள ஸ்பீக்கிங் கிளப்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கு. விரைவில் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த சிங்கள ஸ்பீக்கிங் கிளப்ல உங்களுக்கு ஜாயின் பண்ணி தொடர்ச்சியாக வந்து சிங்களத்தை கற்றுக்கொண்டு போகக்கூடிய ஒரு நன்மை இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷய அம்சம் வச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் தரப்பட்டிருக்கு. ஓகே, நாங்க வழமையா கோர்ஸ் ஃபீஸாக 10,500 எடுத்தோம். ஆனா இந்த முறை மாணவர்கள் நலனு கருதி வெறுமனே 4,500 ரூபாய் கற்கை நெறி கட்டணமாகவும், அதே மாதிரி உங்களோட அனுமதி கட்டணமாக 500 ரூபாய், மொத்தம் 5000 ரூபாய் செலுத்தி நீங்க இந்த கோர்ஸை கற்றுக்கொள்ளலாம். ரைட். நீங்க தாமதிக்காம கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜோ அல்லது கால் எடுத்து இன்றைய கோர்ஸ்ல ஜாயின் பண்ணுங்க. நன்றி.